கர்ணன் கிருஷ்ணரை பார்த்து கேட்டான், என் தாயார் நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்னை ஆற்றில் விட்டுட்டாங்க. நான் சத்திரியன் அல்ல அப்படின்னு சொல்லி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்றுத்தரல. பரசுராமர் எனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுத்தார். ஆனால் நான் சத்திரியன் என கூறி நான் படித்த எல்லாவற்றையும் மறக்கிற மாதிரி எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலமாக தாக்கப்பட்டது. அதன் உரிமையாளர் நான் தான் காரணம் அப்படின்னு நினைச்சு என்னை சபிச்சிட்டாரு. திரௌபதியின் சுயம்பரத்துல நான் தேரோட்டியின் மகன் அப்படின்னு சொல்லி என்னை எல்லாரும் அவமானப்படுத்திட்டாங்க. என் தாய் குந்தி கூட இறுதியாக தன் மற்ற மகன்களை காப்பாற்றுவதற்காக மட்டுமே என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனனின் அன்பு மூலமாகவே எனக்கு எல்லாம் கிடைத்தது. ஆகையால் அவன் பக்கம் நான் நிற்பது எப்படி தவறாகும்? கர்ணா, நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என்னோட பிறப்புக்கு முன்னாடியே என்னோட மரணம் காத்துட்டு இருந்துச்சு. நான் பிறந்த உடனே என்னோட பெற்றவங்க கிட்ட இருந்து என்னை பிரிச்சுட்டாங்க. சிறு வயதிலிருந்தே மாட்டு கொட்டகையில சாணம் வைக்கோலுக்கு இடையில வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே என்னை கொல்றதுக்கு முயற்சிகள்லாம் நடந்துச்சு. நல்ல கல்வி இல்லை, இராணுவ பயிற்சி இல்லை. ஆனா அனைவரும் நான் தான் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம்னு நினைக்கிறாங்க. நான் 16 வயதுல தான் ரிஷி சாண்டிபனின் குருகுலத்துல சேர்ந்தேன். நான் விரும்பிய பெண்ணை திருமணம் செஞ்சுக்காம என்னை விரும்பிய பெண்களையும் கொடியவர்கள்கிட்ட இருந்து காப்பாத்தின பெண்களையும் திருமணம் செஞ்சுக்கிட்டேன். ஜராசந்தன் கிட்ட இருந்து என்னோட மக்களை காப்பாற்ற யமுனா நதிக்கரையிலிருந்து என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியது இருந்துச்சு. வாழும் இடத்தை விட்டு வேற இடத்துக்கு நான் ஓடி போனேன். துரியோதனன் போரில் வெற்றி பெற்றால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம்லாம் கிடைக்கும். ஆனா பாண்டவர்களுடன் சேர்ந்து யுத்தம் செய்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? கிருஷ்ணன் தான் இந்த போருக்கு காரணம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் குற்றம் சாட்டினாங்க. கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் சவால்கள் உள்ளன. வாழ்க்கை எப்போதுமே இலகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை. மனசாட்சிப்படி தர்மத்தின் பால் நிற்பதே சரியாகும். எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை நாம் வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியம் இல்லை. அந்த நேரத்துல நாம் எப்படி மீண்டும் எழுகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற தவறுகள் நம்மளை தவறான பாதையில போவதற்காக உரிமையை கொடுக்கல. எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள், வாழ்க்கை என்பது ஒரு பாதை. சில நேரங்களில் கரடுமுரடாகத்தான் இருக்கும். அதை கடப்பது நம் காலணிகளால் அல்ல, நாம் எடுத்து வைக்கும் அடிகளின் மூலமே.